வணக்கம் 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 நண்பர்களே. அதாவது பொன்முடி வீட்டின் முன் குவிந்த திமுகவினர். ஏன் பொன்முடி வீட்டுக்கு முன்னாடி திமுகவினர் குவிந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமைச்சர் பொன்முடி வீட்டு வீடு அலுவலகங்கள் உட்பட பதிமூன்று இடங்கள் இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்து நடத்தி வந்துட்டுருக்கிறாங்க. இந்த திடீர் சோதனைகளில் தமிழ் தமிழக அரசியல் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம். தற்பொழுது பொன்முடி வீட் பொன்முடி வீட்டின் முன் திமுகவினர் குவிந்து வந்தனர். இதனால் சற்று சலசலப்பு ஏற்படுத்தியது. அமைச்சர் செந்தில் பாலாஜி வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து தற்பொழுது அமைச்சர் பொன்முடி மீதும் வந்து பார்த்திங்கன்னா வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் இந்த சோதனையானது வந்து பார்த்திங்கன்னா நடந்துட்டுருக்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியானது. அதற்கு அடுத்தபடியே வந்து பார்த்திங்கன்னா அமலாக்கத்துறையினர் வந்து பார்த்திங்கன்னா விசாரணை வளையத்திற்குள்ள அமைச்சர் பொன்முடி அவர்களும் வந்துட்டார். இந்த ரைடு பின்னணி தொடர்பாக பிரத்யேக த தகவல்கள் வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்தி ஆறு டு இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வரை பொன்முடி அமைச்சர் வந்து பார்த்திங்கன்னா பதவி வகித்த போது ஐந்து செம்மண் குவாரிகளை சட்டவிரோதமாக நெருங்கிய உறவினர்கள் அல்லது பினாமிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒதுக்கியதால் அரசுக்கு ஐம்பது கோடி இழப்பு ஏற்பட்டதாகவும், இதன் அடிப்படையில் அவரிடம் தற்பொழுது விசாரணை நடைபெற்று வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஸோ தற்சமயம் கிடைக்கப்பெற்ற ஒரு செய்தியாக இதை பார்க்கும் பொழுது, ஸோ கூடிய சீக்கிரமே பொன்முடி அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய இக்கட்டான சூழ்நிலையில் தள்ளப்படுவார். மற்றும் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு காரணமாக திமுகவிற்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆட்சியை குலைக்கவும் ஒரு சான்றாக அமையப் போகிறது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா பொன்முடி அவர்களை அடுத்து யார் மாட்டுவார் அப்படின்ற ஒரு கேள்விகள் கேட்கும் பொழுது உதயநிதி அவர்கள் என்று பெயர் அடிபடுகிறது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், அடுத்த ரைடானது யார் மீது பாயப்போகிறது, யார் மாட்டப் போகிறார்கள் என்று அடுத்தடுத்த செய்திகளாக நம்ம பார்க்கலாம். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.